உடல் ஆடையை விட முகமலர்ச்சி மேலானது. வாழ்க்கையில் நீங்கள் எப்பொழுதுமே மிடுக்கான தோற்றத்தோடையே நீங்கள் இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதனால் மற்றவங்களுக்கு எந்த விதமான நன்மையும் கிடையாது. அதனால் உங்களுக்கும் எந்த விதமான நன்மையும் கிடையாதுங்கிறத முதல்ல மனசுக்குள்ளே வச்சுக்கணும். அதாவது வாழ்க்கையில் நீங்கள் ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கணும். உடல் ஆடையை விட முகமலர்ச்சி தான் எப்பொழுதும் உயர்வானதாக இருக்க முடியும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் பல லட்ச ரூபா கொடுத்து உடைகளை வாங்கி நீங்கள் அணிஞ்சிட்டு இருந்தாலும் மற்றவங்கக்கிட்ட அன்பாக நடக்கலை, முகமலர்ச்சியோடு இருக்கலை அப்படின்னு சொன்னால், அது நீங்கள் எத்தனை லட்ச ரூபா கொடுத்து ஆடையை வாங்கி போட்டாலும் அது பிரயோஜனம் கிடையாது. மற்றவங்களுடைய பார்வையில் நீங்கள் ஒரு மதிக்காத ஒரு மனிதனாக தான் இருப்பீங்க. மற்றவர்கள் எப்போவுமே உங்களை மதிக்கவும் மாட்டாங்க. முகமலர்ச்சி அப்படிங்கிறது ஒரு மனிதனுக்கு எப்பொழுதுமே இருக்க வேண்டும். அந்த முகமலர்ச்சி இருந்துட்டால் ஆடைங்கிறது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஆடை உயர்வான விலையை கொடுத்து வாங்கி போட்டால் தான் உங்களை மதிப்பாங்கன்னு நினைக்கிறது அது தவறு. சாதாரண ஆடையில் இருந்தாலும் நீங்கள் எப்பொழுதும் நல்ல மனிதனாக முகமலர்ச்சியோடு இருக்கும்போது உங்களுக்கு சிறப்பான மதிப்பு இந்த சமுதாயத்தில் கிடைக்குங்கிறத உண்மை. முகமலர்ச்சி அப்படிங்கிறது ஃபஸ்ட் இம்ப்ரெஷன் பெஸ்ட் இம்ப்ரெஷன் சொல்லி சொல்கிறாங்க இல்லையா, அதுதான் அது. எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு மனிதனை சந்திக்கிறதாக இருந்தாலும் சரி, முகமலர்ச்சி அப்படிங்கிறது, புன்னகை அப்படிங்கிறது நிச்சயமாக ஒரு மனிதனுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் முகமலர்ச்சிங்கிறது இல்லை அப்படிங்கும்போது பலவிதமான தோல்விகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். முகமலர்ச்சி ஒரு மனிதனை மிக சக்தி வாய்ந்த மனிதனாக மாற்றக்கூடிய சக்தி அந்த முகமலர்ச்சிக்கு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. நட்பு ஒன்று வளர்க்கணும் அப்படின்னாலும் முதலில் ஆரம்பமாவதே முகமலர்ச்சி தான், அதாவது புன்னகை தான். புன்னகையில் இருந்துதான் நட்பு உருவாகிறது என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். ஆகையால் உடையை விட முகமலர்ச்சி அல்லது புன்னகை எப்பொழுதும் உயர்வாகவே இருக்கும் என்பதை நினைவில் வைத்து நீங்கள் வாழ்க்கையில் முகமலர்ச்சியோடு இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். நன்றி.